ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம வந்து நீர் தோசை இமீடியட்டாக ஒரு அர்ஜென்ட்டுன்னா காலைல எழுஞ்சி வச்சோன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் அரிசியை ஊற போட்டு தேங்காவையும் அதோடு சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா ரவா தோசை மாதிரி நல்லா ஒரு மாதிரி அப்படியே எடுத்து ஊற்றணும் கல்லில், சூப்பராக வரும். அது வந்து நம்ம பார்க்கலாம். இப்போது ஒரு டூ ஹண்ட்ரட் அரிசி ஊற போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஆனாக்கா போதும். நம்ம காலைல எழுந்துச்சி ஒரு ஆறு மணிக்கு ஊற போட்டோம்னா ஒரு எட்டு மணிக்கெல்லாம் செஞ்சிடலாம். அப்படி ஒரு அர்ஜென்ட்னா ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி அரைச்சி கூட செஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, ஆக்சுவலாக ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு இது ஊற போட்டு. இதுக்கு வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் அளவுக்கு தான், ஒரு கால் கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக அரிசி, பச்சரிசி தான் போடணும். இதுக்கு கண்டிப்பாக புழுங்கல் அரிசி போடக்கூடாது, பச்சரிசி தான். அதுக்கு வந்து இவ்வளோ தேங்காய் துருவல் ஒரு கப், அதாவது ஒரு அதில் வந்து ஒரு பாதி அளவுக்கு டூ ஹண்ட்ரட் எடுத்திங்கன்னா அதில் ஒரு பாதி, ஒரு காலுக்கு ஜாஸ்தியாக பாதிக்கும் ஒரு கொஞ்சம் கம்மியாக. அந்த நம்மக்கிட்ட எவ்வளோ தேங்காய் துருவல் அவைலபிளாக இருக்கோ கொஞ்சம் அதிகமாக போடணுன்னா போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு கப்பு இவ்வளோ தான். இதுக்கு உப்பு கரைச்சி அப்படியே நம்ம ரெடி பண்ண போகிறோம். மிக்சியில் அரைச்சி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு சைட் டிஷ் வந்து தக்காளியில் ஒரு சைட் டிஷ் பண்ண போகிறோம். டேஸ்ட்டான ஒரு சைட் டிஷ் தக்காளியில் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கட்டரில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, கொஞ்சம் மிளகாத்தூள், ரெண்டு பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். தாளிச்சிட்டு இதை வந்து தாளிப்பு க கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடுகு, கொஞ்சம் பெருங்காயம், அதில் பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு அதுக்கப்புறமா தனியாத்தூள், ஜீரகத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நம்ம இப்போ கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு இதை இதுக்கு சைட் டிஷ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைஞ்சிடும். பச்சரிசின்றதுனால நல்லாவே சூப்பராக அரைஞ்சிடும். நாம் வந்து இப்போ வந்து இதை அரைச்சிக்கலாம். இதை மாவு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அதுக்கு தேவையான உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன், போதும். இதுக்கு வந்து நம்ம அரைச்சதுக்கு அதுக்கு அப்புறமாவா இதில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி, இதில் தான் நான் அரிசி ஊற போட்டேன், இந்த அளவு தான் போட்டிருக்கேன். அரைச்சிட்டு இப்போது நல்லா தண்ணியாக இருக்கணும். இப்போ பாருங்க, நான் ஏற்கனவே மிக்சியில் வேறு ஒரு ஆஃப் ஆஃப் டம்ளர் வந்து போட்டிருக்கேன். அதில் தண்ணி போட்டு போட்டேன். இன்னும் ஒரு அரை டம்ளர் போட்டாக்கா நல்லா தண்ணியாக இருந்தால் தான் தோசை சூப்பராக வரும்.
நீர் தோசைன்னே பேர் இதுக்கு பேர். நீர்னா தண்ணி தானே, தண்ணியாக கரைச்சி அப்படியே எடுத்து விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ சூப்பராக வரும். இப்போது நம்ம இதை கரைச்சி வச்சுட்டோம். இப்போ நம்ம அதுக்கு சைட் டிஷ் பண்ணுறது பார்க்கலாம். அப்படியே எண்ணெய் காஞ்சிருக்கு. ஒரு மூணு டீஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். இது தக்காளி கொச்சு கொஞ்சம் அதிகமாக பண்ணுறதுனால. அதுலேயே பெருங்காயம், கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடுகு எல்லாமே போட்டாச்சு. செவக்கட்டும். பச்சை மிளகாய் போட்டாச்சு, கருவேப்பிலை. இப்போ வந்து இந்த தக்காளியை நல்லா கட்டரில் கட் பண்ணி வச்சுக்கலாம் நைஸாக. இதில் போட்டு, ஏன்னா இது வந்து நல்லா அரைச்ச மாதிரி, அரைச்சாலும் ஒரு மாதிரி ரொம்ப குழ குழப்பாயிடும். கட் பண்ணால் ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி நம்ம கட்டரில் கட் கட்டரில் கட் பண்ணியிருக்கிறது பாருங்க, எந்த அளவுக்கு நைஸாக கட் ஆயிருக்கு. இப்போ இது போ தக்காளி போட்டது உடனேயே நம்ம வந்து கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு கூட, ஏன்னா இந்த பொடியெல்லாம் கூட போட்டுடலாம், சேர்ந்து நல்லா இதாகும். கொஞ்சம் சீரகத்தூள், கம்மியாக கொஞ்சம் சீரகத்தூள், இது தனியாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன், மிளகாத்தூள், இதோட கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் போட்டுட்டு எல்லாமே போட்டு வச்சுக்கோ. இப்போ அப்படியே ஒரு மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சா நல்லா குழ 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 குழன்னு வெந்துக்கும். தக்காளி கொஜ்ஜு ரெடி ஆயிடுச்சு, தக்காளி சட்னி. அது லாஸ்ட்டில் கொஞ்சம் தேங்காய் துருவல், ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு. துருவியே அப்படியே போட்டால் கூட போதும். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை எல்லா வெரைட்டியுமே. ஆக்சுவலாக சப்பாத்தி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் விருப்பப்படுறவங்க வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆக்சுவலாக வெங்காயம் இல்லாமல் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா எங்களுக்கு இப்படி பண்ணாலே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அது.
இதுக்கு கொஞ்சமாக ஆக்சுவலாக கொஞ்சோண்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் இதில் வந்து வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு கடைசியாக நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், காரப்பொடியையும் அந்த மிளகாத்தூளும் போட்டிருக்கோம். அதுக்கு வந்து இந்த வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும், தூக்கி கொடுக்கும். அது இது இப்போ போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். வெல்லம் போட்டாக்கா அதுக்கப்புறம் கொதிக்கணுன்றது இல்லை, அது கரைஞ்சிடும். ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நாம் இது தோ இதை வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுட்டு நம்ம வந்து இப்போது தோசை பண்ண போகிறோம். அதான் இதில் வந்து போடணும், பரப்பவே கூடாது. இது ரவா தோசை மாடல் தான். நல்லா அந்த வேகும் போது நல்லா அந்த தேங்காவோட ஸ்மெல் நல்லா இருக்குது. நம்ம இதுக்கு வந்து ஆயில்லாம் வச்சுக்க வேணாம். எப்படி நம்ம ஆப்பம் செய்யும் போது ஆயில் இல்லாமல் செய்கிறோமோ அதே மாதிரி தான் இதுவுமே, அதே கான்செப்ட் தான். நம்ம இது அரைச்ச உடனே அது வந்து ஆப்பம்ன்றது வந்து நம்ம பன்னெண்டு மணி நேரம் புளிக்க வைக்கணும். ஆனால் இது நம்ம எந்திரிச்சதுக்கப்புறமா அதே மாதிரி சாயங்காலம் ஒரு நைட்டுக்கு டிஃபன் வேணும் அப்படின்னும் போது சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு ஊற போட்டாக்கா ஏழு மணிக்கு தோசை ரெடி. இதோ அப்படியே சூப்பராக வந்தாச்சு. நல்லா சூப்பராக தோசை வந்திருக்கு. அப்படியே வெந்த உடனே தானே எந்திரிச்சு வந்துடுச்சு. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு தோசை. நீர் தோசை ரெடி ஆயிடுச்சு. தேங்காவும் அரிசியும் மட்டும்தான் இதில். ஆயில் இல்லாத ஒரு ஹெல்த்தியாக நம்ம பண்ணி சாப்பிடும் சா செஞ்சுருக்கோம். இது வந்து நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து மறுபடியும் இன்னொரு ஹெல்த்தியான டிஃபனோட மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.